Hi, welcome to Three Roses kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான சுண்டல் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு நான் கொட்டை வந்து நைட்டு ஊற வச்சு வச்சுருந்தாங்க. இது மறுநாள் காலையில் எங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்குறதுக்காக செய்ய போகிறேன். அதுக்கு குக்கரில் வந்து கொட்டையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கலாங்க. இந்த கொட்டை பேர் என்னன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து 4 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. எடுத்ததுக்கப்புறமா ஒரு வானல் வச்சுட்டு வானல் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு பாருங்கள் நல்லா பொரிஞ்சு வருது. இப்போது கடுகு பொரிஞ்சு வர்ற இந்த டைமில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய சைஸ் வெங்காயமும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயமெல்லாம் வதங்கி வந்ததுக்கப்புறமா காஞ்ச மிளகா வந்து கிள்ளி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எத்தனை மிளகா வேணுமோ அத்தனை மிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. வதக்குனதுக்கப்புறமா இதெல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற இந்த கொட்டையை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதையும் நம்ம வதக்கிக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம வந்து வேக வைக்கும்போது உப்பு வந்து போட்டிருந்தோம், அதனால் உப்பு வந்து இப்போ சேர்க்க தேவையில்லை. ஃபைனலாக துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான நம்மளோட கொட்டை சுண்டல் வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.